அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய மகேந்திரன் சொன்னது போக ஒரு மாவட்டத்திற்கு 6 தொகுதி வருது. தொகுதி வாரியாக நாம் ஆட்கள் திரட்ட வேண்டும். நான் வந்திருக்கிறது குமராபாளையத்து சார்பாக 5 நபர்கள் இங்கே வந்திருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த கூட்டத்திற்கு 8 பேர் வந்திருந்தோம் மாநாட்டுக்கு. அதுபோல் அண்ணன் சொன்னார், ஒரு பஸ்ஸு அப்படின்னா நாங்கள் 60 பேர் தான் வரப்போகிறோம். ஒரு நகரத்திலிருந்து அங்கே இருக்கிற ஒரு 100 குடும்பம் இருக்குது அப்படின்னா குடும்பத்துக்கு 2 பேர்னு போட்டால் கூட நாங்கள் ஒரு 200 பேர் வந்தாகணும். அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு 3 பஸ் வச்சாகணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நீங்கள் சொன்னது போக 2லேருந்து 3 பஸ்ஸு நாங்கள் ரெடி பண்ணிடுறோம். ஆகையால் ஒவ்வொருவரும் இந்த தருணத்தில் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். அண்ணன் சொன்னது போல் 38 மாவட்டம், நம்ம மாவட்டத்துக்கு 5000 பேர் திட்டமிட்டால் தான் 1 லட்சம் பேராச்சும் வர முடியும். குறைஞ்சது கள்ளக்குறிச்சி நண்பர் சொன்னார் 2000 பேர்னு, 2500 பேர் திட்டமிட்டால் தான் அப்பயாச்சும் 1 லட்சம் பேர் நம்ம திரட்ட முடியும். நாம் இப்பொழுதிருந்து மரியாதைக்குரிய மாநில தலைவரிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, ஐயா அவர்களே, நமது திட்ட அறிக்கை இப்போ கடைசியில் சொல்ல போகிறாரு. அதுபோக ஒவ்வொரு மாதமும் இருக்கின்ற 4 மாதத்தில் ஒவ்வொரு மாவட்ட தலைவர் அவர்களும் அவருடைய செயல் திட்டத்தை என்ன செஞ்சோம் அப்படின்னு அவர் கொடுத்தாரு அப்படின்னா, நாம் அந்த இடத்துல என்ன தவறு செய்து உள்ளோம், நம்ம தவறை நம்ம திருத்தி கொண்டு மக்களை ஒன்று திரட்டி இருக்கின்ற 120 நாளில் நமது மாநாட்டை சிறப்பாக செயல்படுவதற்கு ஒவ்வொருடைய ஒத்துழைப்பு தருணத்தில் தேவை. சிறுதுளி பெருவெள்ளம் என்பார்கள். ஒவ்வொருடைய கருத்தும் அண்ணன் திருப்பூர் அண்ணன் ராஜன் அவர்கள் கூறியது போல் தண்ணீர் சொன்னார். ஒரு மாநாடு நடத்துகிறது என்றால் குறைஞ்ச அடிப்படை வசதிகளை நாம் வந்து ஆயத்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு வேண்டும், தண்ணி வேணும், பாத்ரூம் வசதிகள் வேண்டும். இதே போல் பழனிவாசன் நான் கூறியது போல், சென்னை அவர் கூறியது போல் ஒவ்வொருவதற்கும் ஒவ்வொரு கமிட்டி. நாம் தொலைத்தொடர்பு தூரத்திலிருந்து வந்தால் ஆதவ செல்வகுமார் அண்ணா கூறினார், ஒவ்வொன்றுக்கும் நாம் எங்கே புறப்பட்டோமா, அந்த வண்டி கரெக்டாக வந்து சேர்ந்ததா, உங்களுக்கு வழியில் ஏதாவது பிரச்சனையா, ஒரு மருத்துவ டீமு நம்ம வரக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு உடனே அருகில் இருக்கிற மாவட்டம் நம்ம தொடர்பு கொண்டு நம்மளுடைய அந்த மாநாட்டுக்கு நல்லபடியாக வந்துட்டு அவங்க திருப்திகரமாக சென்றடையும் வரை அனைத்து பொறுப்பும் நம்மளுடையது. அனைவருமே நமது உறவுகள். ஆகையால் நம்மளுடைய திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுத்த வேண்டும். ஒவ்வொருவரும் திட்ட அறிக்கையை தலைவரிடம் மாதந்தோறும் இந்த இருக்கின்ற 4 மாதத்தில் தங்களது திட்டத்தை செவ்வனவே கொடுத்து செயல்பாட்டை துரிதப்படுத்தினாலே மாநாட்டை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். மாநாட்டில் நீங்கள் கொடுக்கின்ற பணியை செவ்வன செய்வதற்கு குமராபாளையம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு குமராபாளையம் உறுதுணையாக எப்பொழுதும் இருக்கும். எங்களால் முடிந்த கூட்டத்தை கூட்டி மாநாட்டை வெற்றி பெற செய்வோம் என்று இத்தருணத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். அதேபோல் பழனியில் நடைபெறக்கூடிய கூட்டத்தை இங்கு நடத்தி காட்டுகிறேன். சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் அன்னார் நாம் எழுந்து நின்று கைதட்டினோம்.
தன்னுடைய குடும்ப விழாவை கூட தள்ளி வைத்துவிட்டு மரியாதைக்குரிய சத்யராமன்னார் அவர்கள் நம்மளுடைய எழுச்சி மாநாட்டுக்காக முன்னோடியான மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்காக பாராட்டுகளையும் நன்றியும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தலைமை கௌரவ ஆலோசகர் தேனி டாக்டர்.